அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் ஆன்மீகத்தை வைத்து பொருள் சம்பாதிக்கலாமா? ஆன்மீகம் என்பது ஒரு பொருள் சம்பாதிக்கும் தொழிலாக மாறுவது நியாயம்தானா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் என்பது எந்த விதமான பிரதிபலன் பாராமல் மக்களுக்கு செய்யும் ஒரு சேவை. அது அது வந்து இறைவனை பற்றி ஒரு விஷயங்களை எடுத்து கூறுவது. அதுக்கு எப்படி வந்து நம் பணம் சம்பாதிப்பது? அது தப்பு தானே? எந்த சித்தர், ஞானி, ரிஷி, யோக புருஷர் வந்து காசு சார்ஜ் பண்ணாரு? ஆனால் சித்தர் அப்படிங்கிற பேரில், சித்தர் மடங்கள்ன்ற பேரில் இன்றைக்கி எத்தனை முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு அவங்க தன்னோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவதுங்க, ஆன்மீகத்தை வைத்து பணம் சம்பாதிக்கலாமான்னா ஆம் அல்லது இல்லைன்ற ஒரு பொதுவான பதிலை சொல்ல இயலாது. அது அந்த செய்யும் நபரனுடைய உள்நோக்கத்தை பொறுத்து. புரியுதுங்களா? அதாவது ஒரு மூன்று பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். அதிலிருந்து பகுத்தறிஞ்சிங்கன்னா தான் நீங்கள் என்ன மாதிரியான ஆன்மீகத்தை நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்கள், எந்த மாதிரியான ஆன்மீகத்துக்கு வந்து சார்ஜ் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற புரிதலே உங்களுக்கு வரும். புரியுதுங்களா? பொதுப்படையாக வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்லி கடந்து போயிட முடியாது. இப்போது உங்கள் வீட்டில் ஒரு மரம் இருக்குது, பெரிய மரம். அதில் நிறைய கனிகள் காய்ச்சி தொங்குது. அந்த கனிகளை சாப்பிடுவதற்கு நீங்கள் ஏதேனும் காசு செலவு செய்ய வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் மரத்தில் ஏறலாம், கனியை பொறித்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் மரத்தில் ஏற விருப்பமில்லை, இல்லை முடியவில்லை, இயலவில்லை, வேற ஒருத்தரை கூப்பிட்டு என் மரத்தில் ஏறி நீ வந்து ம பழங்களை பொறிச்சு கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதை அவர் இலவசமாக செய்ய வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருடைய நிர்பந்தனைக்கு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. நீங்கள் வந்து நீ கொடுக்கறதும் எனக்கு இலவசமாகவே வேணும்னு கேட்கறது என்னென்னா உங்களோட மன வறுமையைத்தான் காட்டுகிறது. இறை ஞானமும் அப்படித்தான். உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் உள்ளது. உங்களோட மனம் அந்த இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் தன்மைக்கு மாறுச்சுன்னா போதும், நீங்களே உங்களுக்கு குருவாவீர்கள். அதனால தான் நான் என்ன குருன்னு காமிச்சிக்கிறது இல்லை, ஒரு பட்டைக்கட்டையெல்லாம் போட்டுட்டு ஒரு ட்ரெஸ் போடுறதில்ல. அப்போது உங்களுக்கு கிடைக்கும் அந்த ஒரு விஷயம், உங்களுக்குள்ளே நிகழும் அந்த விஷயம் என்பது இலவசம்தான். ஆனால் அதை நீங்களாக பெறும்போது மட்டும்தான். மற்றவர்களிடமிருந்து அதை எதிர்பார்க்கிறீர்கள்னா அதை நீங்கள் இலவசமாக எதிர்பார்ப்பது ஏன் அப்படின்றதான் கேள்வி. ரெண்டாவது பாயிண்ட்டு, குரு அப்படிங்கிறவர் யாருங்க? நீதி போதனைகளை சொல்பவர், புராண கதைகளை சொல்பவர், உபதேசங்களை கொடுப்பவர், பூசை செய்பவர், இவர் தான் குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா not necessarily. ஒரு மனிதனுடைய வளமைக்கு, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவன் எதை புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிய வைப்பது தான் குருவினுடைய இலக்காக இருக்க வேண்டும்.
இப்போ ஒரு கோயில் பூசாரி இருக்கார், விநாயகர் கோயில் பூசாரி. பக்தர்கள் வர்றாங்க, சாமி கும்பிட்றாங்க, ரைட்டு. அவங்க மனக்குறைகளை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த மனக்குறைகளை அவர் கேட்கும் போதே ஒரு இவ அவர் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோச்சாகவும் இருக்கணும், ஒரு Counsellor அப்படின்னு சொல்லலாம், அப்படியே இருக்கணும். அப்போ தான் அவனுடைய மனம் என்பது எங்கே தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கிறது, அவனுடைய நம்பிக்கைகள், அவனோட தடைகள் எப்படி இருக்குது, அதை எப்படி அவனுக்கு புரிய வைக்கிறதுன்னு புரிய வச்சு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவன் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை சொல்வார். ஆனால் அவர் தான் குரு. இப்போது எல்லாத்துக்கும் அவர் இலவசமாக செய்ய முடியுமான்னா முடியாது. கோவிலுக்கு அவர் ஊழியம் பண்ணுறாரு, அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், அதற்கேற்ற வருமானம் வரும்போது கோயிலில் வர்ற அந்த தட்டத்தை வந்து காசுகளை வந்து அவர் வாங்கிக்கிறார் கோயிலுக்கு என்னோட நிர்வாகத்திற்காக. பட் அதே சமயத்தில் மக்களுக்கு இது மாதிரியான ஆலோசனைகளை கொடுக்கும் ஆலோசகராகவும் இருக்காருன்னா அதற்கு அவர் பணம் வாங்கிக்கலாமான்னா வாங்கி கொள்ளலாம். ஏன்னா அவர் என்ன எதை தருகிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வளமையான ஒரு ஞானத்தை உங்களுக்கு தர்றாரு. உங்கள் உங்களுக்கு தடை எங்கே இருக்குது, நீங்கள் எதை உங்களோட நீங்கள் கைவிட வேண்டும், அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி நோக்கி போகணும்னா நீங்கள் எதை புரிந்து கொள்ள வேண்டும்ன்ற வளமை கொடுக்குறாரு. அது உங்களை வளமைப்படுத்துவதாக இருக்கின்றது. அப்போது அடுத்த கட்ட வளமையை நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால், ஒரு பணத்தை நீங்கள் கொடுத்து, ஒரு வளமையை கொடுத்து வளமையை பெறுகிறீர்கள். Fair exchange of energies. அப்போ மேலும் மேலும் நீங்கள் வளர வளர, மேலும் மேலும் அவர் ஆலோசனைகள் கொடுக்க, ரெண்டும் அபிவிருத்தியை நோக்கி போகும். மகாலட்சுமி கடாட்சம். அந்த இதுக்கு வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அவர் வாங்கலாம். அது போக நீங்கள் உங்களோட வளமையிலிருந்து மீண்டும் அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம், அது வேறு விஷயம். இல்லை கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணலாம், அது வேறு விஷயம். ஆனால் இருவரும் வளமையில் உள்ளீர்கள். பட் அதே சமயத்தில் தட்டத்தில் உள்ளது காசு, இதுக்கு மேலே வசூல் நமக்கு வேணும், குடும்பம் நடத்தி ஆகணுன்றதுக்காக வீட்டில் ஒரு தோஷம் இருக்குது, தடை இருக்குது, சாபம் இருக்குது, ஏவல் வில்லி சூன்யம் வச்சுட்டாங்க, இதை விளக்கணும்னா உனக்கு வந்து ஒம்பது அமாவாசைக்கு இது இந்த ஹோமம் பண்ணி ஆகணும், அந்த பூஜை பண்ணி ஆகணும், இந்த பண்ணி இது பண்ணி ஆகணும்னு சொல்லி உங்கள்கிட்ட அவர் வசூல் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து தன் இருளைத்தான் தருகிறார் உங்களுக்கு. ஏற்கனவே வறுமையில் இருக்கும் அவன் வந்து மன வறுமையில் இருக்கும் அவன், செல்வம் இருக்குது இல்லை அது வேறு விஷயம், மன வறுமையில் இருக்கிறான் அப்படிங்கும்போது இதை செய்திருக்கிறதுக்கு ஒரு காசு கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதுவும் என்னென்னா அவனுக்கு மேலும் வறுமையைத்தான் உருவாக்கும். ஏன்னா அவன் வந்து அவனுடைய மன வளமை நோக்கி போகிறதில்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் வறுமையை பரிசாக கொடுக்க, அவன் தன்னுடைய பணத்தை கொடுத்து இவனும் வறுமையை உருவாக்க, வறுமையும் வறுமையும் வந்து இங்கே உற உறவாடி கொள்கின்றது. இது வளமையை சேர்க்காது. அப்படிப்பட்ட ஆன்மீகம் என்பது சரியான்னு கேட்டிங்கன்னா மிகவும் தவறு. ஏன்னா ஒருத்தனுக்கு அபிவிருத்தி செய்து அந்த அபிவிருத்தியிலிருந்து பொருள் சம்பாதிப்பதில் எந்த தவறும் கிடையாது. அல்லது ஒரு அபிவிருத்திக்காக நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் அது அபிவிருத்தியை நோக்கி போகவில்லை அப்படின்னு சொன்னால் பண்ணக்கூடாது. அதே நபர் தான் என்ன கேட்டாங்க, இப்போது சத்குரு ஈஷாவில் வந்து ட்ரெஸ் விற்கிறாரு, மக்கு விற்கிறாரு, இதெல்லாம் ஒரு சாமியார் பண்ணலாமான்னு. Why not?
எந்த விஷயத்தை அவர் விற்கிறாரோ அந்த விஷயம் மக்களுக்கு பலனுள்ளதாக இருக்கின்றது, அத்தியாவசியமாக இருக்கின்றது, தேவையாக இருக்கின்றதுன்னா why not? ஒரு நல்ல துணியாக இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. நீங்கள் போய் வந்து சரவணா ஸ்டோர்ஸில் எடுக்கிறனா என்ன, இல்லை சத்குருட்டு வாங்கினா என்ன, it doesn't matter. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா, அது உங்களுக்கு ஒர்த்தியாக இருக்கா, வாங்கிக்கோங்க. அவர் மூலிகை சோப் விற்கிறாரா, வாங்கிக்கோங்க, நல்லது தானே. கெமிக்கல் சோப் வாங்குறத விட மூலிகை சோப் வாங்கலாமே. பட் அதே சமயத்தில் இன்றைக்கி நிறைய பேர் வந்து வணிகம் அப்படின்ற ஆன்மீக வணிகம் அப்படின்ற பேரில் கட்டையை வைக்கிறது, இந்த கட்டையை மாட்டிட்டிங்கன்னா, இந்த மாலையை போட்டுக்கிட்டிங்கன்னா வந்து அதிர்ஷ்டம் வந்துருங்கிறது, தகடுகளை விற்கிறது, எந்திரத்தை விற்கிறங்கிறது, இவன் உனக்கு வந்து இதை வச்சு பாரு உனக்கு வாழ்க்கையில் மாற்றம் வருன்றது, இது வந்து என்னென்னு சொன்னால் it's a misguidance. அப்படிங்கும்போது இது தவறு தான். அப்போது இது எல்லாமே என்னென்னா வளமை சார்ந்ததாக இருக்க வேண்டும். நீங்கள் சொல்லும் கருத்தும் அதை பெறுவதற்கு நீங்கள் ஒரு வளமையை வாங்கிக் கொள்கிறீர்கள், வளமையை தருகிறீர்கள், அவன் வளமை அடைகின்றான் அப்படின்னு வளமை சார்ந்ததாக இருந்ததுன்னா அது சரி. வறுமை சார்ந்ததாக இருந்ததுன்னு சொன்னால் அது சரியல்லை. அப்போது இப்போ நீங்கள் ஒரு ஜோசியர்ட்டே போகிறீங்க, அஞ்சு ஜாதகம், ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு வாங்குறாங்க, பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு வரீங்க. அந்த ஜோசியர் என்ன பண்ணணும்? ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிறார், டக்கு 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 டக்குன்னு. ஆ இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சுமா இந்த புத்தி வரும்போது நல்லா இருப்பார், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு. வாழ்க்கையில் பெருசாக மாற்றம் வர்றது இல்லைங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டாருன்னா அவர் தனக்குள்ளான யூகங்களை அவர் வந்து சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஒரு அரை மணி நேரம் ஒரு ஜாதகத்துக்கு அவர் ஸ்பெண்ட் பண்ணணும். இதெல்லாம் சரியா, இது நடந்திருக்கா, இது நடந்திருக்கா அப்படிங்கும்போது அந்த கிரகங்களை, இவரோட ஜாதகத்தினுடைய கிரகங்கள் என்ன சொல்கிறது, இவர் விதி நிர்ணயம் என்ன சொல்கின்றது, இவர் எதை புரிந்து கொள்ள வேண்டும், இவர் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காரு, வேலை பண்ணிட்டு இருக்காரு, இதை செய்யலாமா வேணாமா, அதில் செய்யணும்னா எந்த விஷயங்கள்ல இவருக்கு தடை வரும் அப்படின்னு ஒரு ஒரு மேப் போட்டு கொடுக்கணும் அவங்களுக்கு. இதுக்கு பேர் தான் ஜோதிடம். அப்படி அவரால் வந்து ஒரு விதி நிர்ணயத்தை இன்ட்யூட்டிவாக உணர முடியுதுன்னு சொன்னால் அவர் நல்ல ஜோதிடர். இல்லைன்னா நீங்கள் பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்து அஞ்சு ஜோ அஞ்சு ஜாதகத்துக்கு கொடுத்துட்டு வரீங்க, பொருள் விரயமாகுது. அதனால் அவருக்கு அவருக்கு வளமை சேருதோ இல்லையோ, ஒரு வறுமையை உருவாக்கி அவர் வளமையை சேர்த்துக் கொள்கிறார். ஸோ ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் அப்படிங்கிறது இல்லை. மக்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு எலிவேட் பண்ணணும், அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். வளர்ச்சி விரிவாக்கம் சார்ந்தது மட்டும்தான் ஆன்மீகம். தேக்க நிலையிலே இருக்குது, சர்ஃபேஸ் லெவல்லே இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து சரியல்ல. ஸோ இப்படி வந்து ஆன்மீகம் என்பது எதற்காகன்ற தெளிவில்லாமல் இருக்கிறதுனால தான் மக்களுக்கு குழப்பம் வருது. ஆன்மீகம் என்பது உங்கள் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் சம்பந்தப்பட்டது. அதற்கு மட்டும்தான் அது பயன்பட வேண்டும். பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் நகர்வதற்கு அது துணை புரிய வேண்டும். அப்படிப்பட்ட ஆன்மீகம் என்பது உங்களுக்குள்ளேயே கிடைத்தால் அதை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம், கட்டணம் ஏதும் கிடையாது. ஆனால் அத்தகைய தரத்தில், ஒரு நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகம் வெளியிலிருந்து வந்ததுன்னு சொன்னால் அதற்குரிய தொகை கொடுப்பதிலும் தவறு கிடையாது. நீங்கள் வளர வளர மேலும் அந்த ஆன்மீகத்தை ஊக்குவிப்பதிலும் தவறு கிடையாது என்பது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சே கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். நான் எப்போதும் சொல்வதுதான், உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இந்த தெளிவின் வழியால் நிகழ்ந்திருக்கின்றது. நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டு வர்றீங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கல, தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
இந்த வளர்ச்சி, நான் அடைந்த வளர்ச்சி என்பது நிறைய மக்களை போய் சென்றடைய வேண்டும்னு உளப்பூர்வமாக நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மாதம் ஐம்பது ரூபாயிலிருந்து உங்களுடைய உங்கள் வசதிக்கேற்ப சக்திக்கேற்ப நீங்கள் தரலாம். சரிங்களா? அப்படி வரும் பொருள் என்னுடைய ஆன்மீகத்தை இன்னும் வளரச் செய்வதற்கு எனக்கு உதவி செய்யும், என் சர்வைவலுக்கு அல்ல. புரியுதுங்களா? இதை நீங்கள் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. மற்றபடி உங்களுடைய பொதுவான ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு நீங்கள் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங்கிறது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னோட மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.